ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் டேஸ்டியான cup cake வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீட்டில் அஞ்சரை பெட்டி இருந்துச்சுன்னா இது போல் கிண்ணங்கள் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு கோதுமை மாவு தூவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது போல் 4 கிண்ணம் எடுத்திருக்கேன். மிக்ஸி ஜாரில் 3/4 கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. வாசனைக்கு 2 ஏலக்காய், 2 பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்த பிறகு இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இதோட 1/4 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/4 டீஸ்பூன் baking soda சேர்த்துக்கோங்க. ஒரு முறை மிக்ஸ் பண்ண பிறகு 1 கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 கப் அளவு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. 3/4 கப்புலேருந்து 1 கப் அளவுக்கு பால் வந்து சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி இல்லாத அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுருக்க கிண்ணங்களில் பாதி அளவு நிரம்புற அளவுக்கு இதை ஊற்றிக்கோங்க. இதை நல்லா டேப் பண்ணிக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் நல்லா சூடான பிறகு தண்ணி சேர்க்காம வெறும் இட்லி பிளேட்டை வச்சுட்டு 20 நிமிஷத்துக்கு மிதமான தீயில வேக வச்சு எடுத்திங்கன்னா டேஸ்டியான கோதுமை cup cake ரெடி ஆகிடுச்சு. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Bye friends.